மூத்த நடிகையான கமலா காமேஷ் 80 மற்றும் 90களில் தென்னிந்திய மொழிகளில் திரைப்படங்களில் அம்மா கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானார். ஜெயபாரதி இயக்கத்தில் வெளியான குடிசை என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இந்த படத்தில் இவருடைய நடிப்பை பார்த்து வியந்து போன விசு அவருடைய நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து விசுவின் குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்களை நடித்திருந்தார். இதில் சம்சாரம் அது மின்சாரம் படத்துல கோதாவரி என்ற கதாபாத்திரத்தில் இவருக்கு நல்ல பேரு பெற்றுக் கொடுத்தது. பின் உடல்நல குறைவால் சினிமாவிலிருந்து விலகி இருந்தாங்க. கமலா நடிக்கவில்லை என்றாலும் அவருடைய மகள் உமா ரியாஸ்கான் திரைப்படங்களையும் தொலைக்காட்சிகளையும் நடிச்சிட்டு வராங்க. இவங்க பிரபல நடிகர் ரியாஸ்கானை காதலித்து திருமணம் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கதா இருக்கு. இந்த நிலையில உடல்நல குறைவால் அவதிப்பட்டு கொண்டிருந்த கமலா காமேஷ் இன்று மரணம் அடைந்துள்ளார்னு சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து செய்திகள் உலா வருகிறது. தற்போது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில மகள் உமா ரியாஸ்கான் விளக்கம் கொடுத்திருக்காங்க. எனது மாமியாரும் ரியாஸ்கானின் அம்மாவுமான ரஷிதா பானு தான் உடல்நல குறைவால் உயிரிழந்து விட்டார். என்னுடைய அம்மா இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.